அருட்பெருஞ்சோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. பெரியோர்களே, சாகா கல்வி என்பது பரு உடம்பை அருள் ஒளியாக மாறுதல் அடையச் செய்து அந்த அருள் ஒளி பிரபஞ்சம் முழுவதும் நிறைகின்ற ஒரு பயிற்சியாகும். சாகா கல்வி தமிழகத்திலே தொடக்கம் காண முடியாத தொன்மை காலத்திலிருந்து பெரியோர்களால் பின்பற்றப்படுகிறது. திருமூலர் முதலான மகான்கள் அப்படித்தான் உடம்பை அருள் ஒளியாக மாறுதல் அடையச் செய்து அருள் வெளியிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அந்த அருள் வெளிக்கு பராபர வெளி, சிதம்பரம், திருச்சிற்றம்பலம், கனக சபை என்றெல்லாம் பெயர். எப்படி வான்வெளியிலே நட்சத்திரங்கள் இருக்கின்றனவோ அப்படி பராபர வெளியிலே ஒளி உடம்பு பெற்ற மகான்கள் ஒளி வடிவாகவே அங்கே இருந்து வருகிறார்கள். அதனுடைய தலைவராக கடவுள் இருக்கிறார். அவரைத்தான் நடராஜ பெருமான் என்று பூர்வஞான சிதம்பரத்திலும், அருட்பெருஞ்சோதி என்று உத்தரஞான சிதம்பரத்திலும் ஒருவரே தான் அவர். இப்படி இரண்டு நிலைகளிலே இருவேறு பெயர்களோடு இருப்பதாக வள்ளல் பெருமான் தெரிவிக்கிறார். இப்போது சாகா கல்வியினுடைய தனிப்பெரும் தலைவராக விளங்கும் திருவருட்பிரகாச வள்ளல் பெருமானை பற்றி, அவர் சாகா கல்வி தலைவராக வாழ்ந்த வாழ்வு முறை பற்றி தான் அடியேன் கூறுகின்றேன். வள்ளல் பெருமான் இந்த உலகத்திற்கு அவதாரம் செய்வதற்கு முன்னால் சிதம்பர வெளி, கனக சபை, பொற்சபை, பராபர வெளி, அருள்வெளி என்று கூறக்கூடிய அந்த அருள்வெளியிலே ஒளி உடம்பு உள்ள சித்தராக இருந்து வந்தார்கள். அந்த பெயரெல்லாம் நமக்கு தெரியாது, வள்ளல் பெருமானும் தெரிவிக்கவில்லை. அது அளவு கடந்த சுகமுடைய வெளி, பராபர வெளி, கனகசபை, திருச்சிற்றம்பலம். அங்கே வேறு நினைவுகள் வருவதற்கு வழி இல்லை. ஆனாலும் திருமூலரைப் போல, வள்ளல் பெருமானைப் போல, அகத்தியரைப் போல சில சித்தர்கள் இந்த உலகம் இப்படி துன்பப்படுகிறதே என்று அங்கேயும் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி எல்லா உயிர்களும் ஆன்ம நேயத்தை தவறவிட்டு உயிர்கொலை, புலை புசிப்பு முதலில் ஈடுபட்டு பிறந்து பிறந்து இறந்து இறந்து வீண் போகின்றார்களே என்று அந்த அருள்வெளியிலே இருந்த வள்ளல் பெருமான் நினைத்தார்கள். இந்த உலகத்திற்கு வருவதற்கு முன்னால அந்த கவலையில்தான் கடவுளும் இருக்கிறார். இந்த இரண்டு வகையில் கடவுளும் வள்ளல் பெருமானும் ஒத்து ஒரே சிந்தனை உடையவர்களாக ஆனார்கள். அதனே கடவுள் நடராஜ பெருமான் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் அப்போது பெயரில்லாத ஒரு ஞானியாகத்தான் ஒளி உடம்பில் வாழ்ந்து கொண்டிருந்த அந்த வள்ளல் பெருமானை அழைத்து, நானும் அந்த கவலையில் தான் இருக்கிறேன், நீ மட்டும் என்னை போலவே உயிர்களை பற்றி இரக்கத்துடன் சிந்தனை செய்கிறாய், இந்த மார்க்கம் உயிர் இரக்க திருநெறி என்று விளங்க வேண்டும், அதை நீயே அந்த நெறியை நிலை நிறுத்திவிட்டு வா என்று சொல்லி அனுப்பினார்கள். வள்ளல் பெருமான் பூரண ஞானியாகவே இந்த உலகத்தில் தாயின் கருப்பையை அடைந்தார்கள். ஆனாலும் அந்த வரலாற்றை பிறகு பார்ப்போம். இப்போது கனக சபையினுடைய வடிவத்தை நாம் தரிசிக்கலாம். இந்த படத்தை எல்லாம் பாருங்கள். சிதம்பரத்திலே இருக்கக்கூடிய கனக சபை. சிதம்பரம் என்றாலே கனக சபை என்றுதான் அருள் பொருள் இருக்கு. பொற்சபை என்றுதான் பொருள். பொற்சபை என்பது ஆன்ம ஆகாயம் என்றார்கள் வள்ளல் பெருமான். மற்ற பொருளுக்கு இடம் கொடுக்கக்கூடியது அந்த இடம். அந்த பொன் ஓடு வாய்ந்த அந்த கனக சபை பொற்சபையை, சிதம்பரத்தை நாம் தரிசிக்க வேண்டும்.
அதன் பிறகு உள்ளே இருக்கக்கூடிய பகுதி நடராஜ பெருமான் பீடம் அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த பகுதி ஒளி உடம்பில் வாழ்கின்ற ஒரு ஞானியை குறிக்கும். எந்த ஞானியை வேண்டாலும் குறிக்கும். பொதுவாகவே எல்லா ஆலயங்களும் மனித உடம்பைத்தான், மனித உடம்பில் தெய்வம் இருக்கின்ற நிலையைத்தான் எல்லா ஆலயங்களிலும் காட்டியிருக்கிறார்கள். அப்படித்தான் இங்கே சிற்சபை, பொன் ஓடு வாய்ந்த அந்த பொற்சபை இருக்கிறதே, அதனுடைய உள்ளே இருக்கக்கூடிய பகுதியைத்தான் சிற்சபை என்கிறார். அந்த சிற்சபை என்பது ஒரு அன்பரின், ஒரு சன்மார்க்கியின், ஒரு ஒளி உடம்பு பெற்ற ஞானியின் உயிராகும். இந்த ஞானிகளுக்கு உயிர் வேற உடம்பு வேற என்று இருக்காது, ரெண்டும் ஒன்றாக இருக்கும். அந்த உயிரிலேதான் வள்ள நடராஜ பெருமான் அந்த ஆனந்த அலைகளை, அந்த பக்தருக்கு ஆனந்த அலைகளை அனுப்பி கொண்டிருக்கிறார். அதைத்தான் திருநடனம் என்று சொல்லுகிறோம் சிதம்பரத்தை பொறுத்தவரை. வடலூர் என்று சொல்லக்கூடிய உத்தரஞான சிதம்பரத்திலே அதற்கு வேறு விளக்கம். நடராஜ பெருமானுக்கு வலதுபுறம், இந்த படத்தை பார்க்கின்ற நமக்கு இடதுபுறமாக சிதம்பர ரகசியம் என்று இருக்கிறது. அந்த சிதம்பர ரகசியம் என்பது ஒரு மாடம். அந்த படத்தையும் பாருங்கள். அது திரையால் மூடி இருக்கிறது. அந்த திரையை தூக்கினால், அப்படி திரையை தூக்கித்தான் கற்பூரம் காட்டுவார்கள். திரையை தூக்கினால் உள்ளே தங்க நூல் இழையிலே தங்க வில்வ இலைகள் இருக்கும். மாடம் என்பது வெறும் வெளி, அதுதான் சிதம்பர வெளி. உள்ளே இருக்க தங்க வில்வ இலைகள் எல்லாம் ஒளி உடம்பில் வாழ்கின்ற மகான்களை குறிக்கும். அதிலே ஊடுருவி இருக்கின்ற தங்க இழை இறைவனுடைய அருளை குறிக்கும். இப்படி அந்த அருளினால் கோர்க்கப்பட்டு சிதம்பர வெளியிலே கனக சபையிலே ஆன்ம ஆகாயத்திலே இருந்து கொண்டிருக்கிறார்கள். இதுதான் சிதம்பர ரகசியம். ஏன் ரகசியம் என்றால், பொதுவாக இந்த அருள் உலகத்தை நம்மால் காண முடியவில்லை. ஆண்டவனுடைய அருள் பெற்றால்தான் அது நம்முடைய அகக்கண்ணுக்கு புலனாகும். அதனால்தான் ரகசிய உலகமாக இருக்கிறது சிதம்பர ரகசியம் என்று கூறப்படுகிறது. அந்த வெளி எப்படி இருக்கும் என்பதற்காக ஒரு போட்டோவையும் அனுப்பியிருக்கேன், அதையும் பாருங்கள். முதல்ல கனக சபையை தரிசியுங்கள்.
அதன் பிறகு உள்ளே நடராஜ பெருமானை தரிசியுங்கள். அதற்கு பக்கத்தில் தான் சிதம்பர வெளி என்று சொல்லக்கூடிய சிதம்பர ரகசிய மாடம் இருக்கிறது. அதுதான் பராபர வெளி, அருள் வெளி, சிதம்பர வெளி. திருச்சிற்றம்பலத்திலே ஒளி உடம்பில் வாழ்கின்ற சித்தர்களை குறிக்கிறது. அது எப்படி இருக்கும் என்பதற்காக ஒரு போட்டோ அனுப்பியிருக்கிறார். அதையும் பாருங்க, ஒரு ஆகாயம், அதிலே பொன்னொளி, அதிலே நட்சத்திரங்கள் போல ஒரு தோற்றம் இருக்கிறது. நட்சத்திர ஒளி தான் அதெல்லாம். அப்படித்தான் அருள்வெளி, பராபர வெளி வெட்ட வெளியாக இருக்கிறது. அதிலே நட்சத்திரங்கள் மின்னுவது போல ஒளி உடம்பு பெற்ற பெரியவர்கள் இருக்கிறார்கள். இவர்களுக்கும் ஒளி தந்து கொண்டு உள்ளே கடவுள் இருக்கிறார். இந்த விளக்கத்தை மனதில் வைத்துக் கொண்டு இனி சாகா கல்வியின் தனிப்பெரும் தலைவர் வள்ளல் பெருமானுடைய வரலாற்றை அடியேன் கூறுகின்றேன். வணக்கம்.